வெற்றி நம்மதே.
Chennai பெருங்குடியில் இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனத்திற்கு ஆட்கள் உடனே தேவை.
முன்னேறு விடாதே, வானம் தொட்டிடலாம், கையில் பிடிக்கலாம். காற்றே நீ தூண்டிவிடு எங்கள்
நேரடி வேலை வாய்ப்பு. C N C machine operator, C N C programmer, V M C machine operator, V M C programmer.
கனவை உயர்த்திவிடு. வலியே இல்லாம் நெருப்பு வந்தா விடாமலே நகர்ந்து விடு. வாழ்க்கை பாடம் சொல்லும்
C N C machine operator. சம்பளம், உணவு, தங்குமிடம் இலவசம்.
சிந்தனை ஜெயிக்க வேண்டும். கையில் ஒளியே நீ காலம் புதிதாக வேண்டும். மழை தலப்பிய வேண்டும், மணல் தான் நனை வேண்டும். உழைப்பதன் வெற்றி எப்போது நம்மால் இன்று வர
C N C machine operator qualification tenth plus two I T I diploma degree. தங்குமிடம், உணவு உண்டு.
வேண்டும். சூரியன் மயங்கி போனாலும் நம் உள்ளொளி தாங்க வேண்டும். உலகம் பார்த்து சொல்லட்டும், வெற்றி இங்கு வாழ வேண்டும். வெற்றி நம்மதே, முன்னேறே விடாதே. வானம் தத்துடலாம், கையில் துடிக்கலாம். காற்றே நீ தூண்டிவிடு எங்கள் கனவை.
V M C machine operator qualification tenth plus two I T I diploma B E. சம்பளம் துடன் தங்குமிடம், உணவு இலவசம். ரூபாய் பதினைந்தாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரம் வரை.
உயர்த்திவிடு வரியெல்லாம். நெருப்பு வந்தால் விடாமலே நகர்ந்து விடு. சிந்தனை ஜெயிக்க வேண்டும், கையில் பொறி ஏந்தி காலம் புதிதாக வேண்டும்.
V M C machine programmer tenth plus two I T I diploma degree. அனுபவம் உள்ளவர்கள் உடனே தேவை. Experienced person. சம்பளம் இருபதாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரம் வரை ப்ளஸ் தங்குமிடம், உணவு இலவசம்.
மழைதான் பெய்ய வேண்டும், மழைதான் பெய்ய வேண்டும், மணல்தான் நனனை வேண்டும். உழைப்பதன் வெற்றி எப்போது
நமது சேனலில் வரும் அனைத்து வேலைவாய்ப்புகளும் அனைவருக்கும் இலவசம்.
விடு வரியெல்லாம். நெருப்பு வந்தால் விடாமலே நகர்ந்து விடு. சிந்தனை ஜெயிக்க
Need Work சேனலை தொடர்பு கொள்ளும் அனைவருக்கும் தகுந்த ஆலோசனைகள் வழங்கி உடனே ஒரே நாளில் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து கொண்டு வருகிறோம். இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வேண்டும், கையில் பொறி ஏந்தி காலம் புதிதாக வேண்டும்.
மழைதான் பெய்ய வேண்டும், மழைதான் பெய்ய வேண்டும்.
இது போன்ற தனியார் மற்றும் அரசு வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Need Work சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெற்றி நந்தும் மாதே, முன்னேறு விடாதே, வானம் தொத்திலே ஆம் கையில் பிடிக்கலாம்.